நண்பா. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ட்ரா ஐநூற்றி இருபத்தி அஞ்சாவது குழுக்கள் தான் நண்பா பார்க்க போகிறோம். நண்பா நம்ம நாலாம் தேதிக்கு பாருங்கள், இந்த முப்பத்தி எட்டு எண்பத்தி ஆறெல்லாம் கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ அது நாலாம் தேதி வராமல் மாறி நேற்று வந்திருக்கு நண்பா. ஸோ இது எப்படி எடுத்தோம்னு பார்த்துடலாம் நண்பா. வாங்க இன்னைக்கு கெஸிங் பார்ப்போம் நண்பா. நம்ம நாலாம் தேதிக்கு கொடுத்த கெஸிங் இங்கே வந்திருக்குன்னாக்கா, ஸோ பாருங்கள், இங்கே நூற்றி முப்பத்தி எட்டு நண்பா. அதே மாதிரி இங்கே நூற்றி எண்பத்தி மூணு நண்பா. ஸோ அதுக்கடுத்தது நம்ம இன்னைக்கு கொடுத்த கெஸிங்கில் இந்த நாற்பத்தி நாலு நானூற்றி இருபத்தி நாலுங்கிறது வரலான்னு கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் நாளைக்கு நமக்கு இங்கே வரக்கூட வாய்ப்பு இருக்கு நண்பா. சாரி, இன்னைக்கு நமக்கு வரத்துக்கு கூட இங்கே வாய்ப்பு இருக்கு நண்பா. ஆறாம் தேதிக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க நண்பா. அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், இங்கே நானூற்றி தொண்ணூத்தொம்பது, இங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நண்பா. இந்த நம்பரும் இங்கே வரணும்னு சொல்லி கொடுத்துருந்தோம், வரல. பட் ஆனால் இங்கே இருக்கிற நம்பர் வந்ததுனால நமக்கு இதுக்கு கீழே இருக்கிற இந்த நம்பரோ அல்லது உள்ளே இருக்க இந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுங்கிறதோ நமக்கு இந்த இடத்துக்கு வரணும் நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வருதா பாருங்கள். எனக்கு இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதும் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இந்த நானூற்றி இருபத்தி நாலு இது ரெண்டில் ஏதாவது இங்கே வரணுன்ட்டு என்னோட கணக்கு நண்பா. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நூற்றி எண்பத்தி மூணு இருக்கிறதுனால தான் இந்த நானூற்றி இருபத்தி நாலுங்கிறது வரணும்னு சொல்லியிருக்கோம் நண்பா. ஸோ அது பிரகாரமே எடுத்து தரேன் நண்பா. அதே பிரகாரம் பாருங்க, இங்கே எட்நூற்றி எண்பத்தேழு, இங்கே எட்நூற்றி எழுபத்தி எட்டு. ஸோ இதுவும் வர வாய்ப்பு இருக்கு நண்பா. எல்லாமே மேட்ச் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே நாற்பத்தஞ்சு, ஸோ ஒரு ஸ்டெப்னா வந்து இங்கே நாற்பத்தஞ்சு, அதே ஒரு ஸ்டெப்னா வந்து இங்கே நாற்பத்தி அஞ்சுன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா.
இங்கே பாருங்கள், இங்கே ஐநூற்றி பதினேழு நண்பா. அதே மாதிரி இங்கே ஒரு நம்பர் மட்டும் சேஞ்ச் பண்ணி ஐநூற்றி பத்துன்னு வச்சுருப்போம் நண்பா. ஸோ இந்த ஒரு வாரம் விட்டுட்டா அதே மாதிரி இங்கே இந்த வாரம் விட்டுட்டு இங்கே பாருங்க, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு ஒரு நம்பர் மட்டும் சேஞ்ச் பண்ணி பவரில் நானூற்றி இருபத்தி ஏழு நண்பா. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு ஒரு வாரம் விட்டுட்டு இங்கே பாருங்கள், நூற்றி முப்பத்தி எட்டு நண்பா. அதே மாதிரி நமக்கு இந்த இடத்துல ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி இந்த இடத்துக்கு நமக்கு வைக்க வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ அதை நம்ம மந்த்லி சார்ட்டில் பார்த்த பிரகாரம் நமக்கு சி போர்டு மூணுன்னு வந்துச்சுன்னா இந்த இதையே டபுள்ஸாக நூற்றி முப்பத்தி மூணுன்னு வைக்கலாம் நண்பா. இல்லையா நாலாம் தேதி அடித்தது அறுநூற்றி அறுபத்தி அஞ்சுக்கு. ஸோ சி போர்டு நமக்கு ஒரு ஆறு அதில் பெண்டிங் இருக்கு நண்பா. நூற்றி முப்பத்தி ஆறுன்னு கூட வரலாம் நண்பா. ஸோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நூற்றி முப்பத்தி மூணுன்னு வரலாம் அல்லது நூற்றி முப்பத்தி ஆறுன்னு கூட வரலாம் நண்பா. ஸோ கணக்கு பண்ணி மைண்டில் வச்சுக்கோங்க நண்பா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க நண்பா, இங்கே சி போர்டு ஜீரோ, இங்கே பி போர்டு ஜீரோ. ஸோ இந்த இடத்துக்கே நமக்கு வந்து ஏ போர்டு ஜீரோ வரணும். அதை விட்டுட்டு ஒரு வாரம் கழித்து இங்கே ஜீரோன்னு வச்சுருப்பாங்க நண்பா. ஸோ அந்த கணக்கு பிரகாரம் தான் சொல்கிறேன். நமக்கு இங்கே ஒரு வாரம் விட்டு விட்டு ஆடுறதுனால நமக்கு இந்த நூற்றி முப்பத்தி எட்டுங்கிறதுல ஏதாவது ஒரு நம்பர் சேஞ்சு பண்ணி லாஸ்ட்டில் சி போர்டில் இன்னும் நமக்கு நூற்றி முப்பத்தி மூணு முப்பத்தி ஆறுன்னு வர வாய்ப்பு அதிகமாக இருக்கு நண்பா. வாங்க இயர்லி சார்ட் பார்த்தலாம். நண்பா இங்கே பாருங்கள், ஏசி நாற்பத்தி ஏழு, இங்கே ஏபி நாற்பத்தி ஏழு. ஸோ இங்கே நமக்கு பிசி நாற்பத்தி ஏழு வரும்னு கொடுத்துருந்தோம் நண்பா. ஆனால் அந்த நம்பர் பாருங்கள் இங்கே உள்ளே போயிடுச்சு நாற்பத்தி ஏழுன்ட்டு. ஸோ இந்த கணக்கு பிரகாரம் பாருங்க நண்பா, இயர்லி சார்ட்டில் இங்கே பாருங்கள், இங்கே ஏழாயிரத்தி ஐநூறு நண்பா. அப்படியே இங்கே பாருங்கள், பவரில் நாலு அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம் நண்பா. ஸோ இந்த கணக்கு போகிற இங்கே பார்த்தோம்னாக்கா வெளியில் வந்த நம்பருங்களாம் இங்கே உள்ளே வந்திருக்கு நண்பா. ஸோ அது மாதிரி இங்கே உள்ளே வந்த நம்பருங்க நமக்கு நாளைக்கு இங்கே வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. அநேகமாக இங்கே இருக்கிற இந்த ஐநூறு இல்லையா, இந்த ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு இதுவே நமக்கு இந்த இடத்துல வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது நண்பா. நாளைக்கு ட்ரிபிள்ஸாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கணக்கில் ட்ரிபிள்ஸ் ஏதாவது வருதான்னு பாருங்கள். வந்தாலும் எடுத்து பத் பார்த்து பத்திரமா போடுங்க நண்பா. லாஸ் ஆகாமல் யோசனை பண்ணி போடுங்க நண்பா. ஸோ இதுவும் உங்கள் கணக்கில் வருதா பாருங்க நண்பா. இதுவும் உங்களுக்கு வந்து மேட்ச் பண்ணி கொடுக்குற நண்பா. வந்தால் மூணு அஞ்சு வரணும், இல்லைன்னா ஐநூற்றி ஐம்பது எப்படி வேணால் வரலாம் நண்பா. இல்லை ஐநூறு இப்படி வரலாம் நண்பா. அதிக நம்பர் கொடுக்க முடியாது நண்பா. இந்த நம்பர் நல்லா பார்த்துக்கோங்க. இதை மட்டும் உங்கள் மைண்டில் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ஸோ எடுத்து ப்ளே பண்ணுங்கள். என்னால் இதில் நம்பர் கொடுக்கும்போது கொடுக்க முடியாது நண்பா, அதிகமாக நம்பர் வந்துடும். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இங்கே பாருங்கள், எட்நூற்றி எண்பத்தி ஏழு நண்பா. ஸோ அதே பாருங்கள், இங்கே ஒரு ஸ்டெப் மட்டும் உள்ள வச்சு எட்நூற்றி எழுபத்தி எட்டு நண்பா. ஸோ இதே கணக்கு பிரகாரமே நமக்கு வந்து இந்த இடத்துக்கு டபுள்ஸில் எட்நூற்றி இது ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டுன்னு வரும் வாய்ப்பு இருக்குது நண்பா. டபுள்ஸில் வந்தால் வரலாம், இல்லை ஏழு டபுள்ஸில் வந்தாலும் வரலாம் நண்பா. ஸோ இது எல்லாமே கணக்கு பண்ணி கொடுக்குற நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒத்து வந்தால் மட்டும் எடுத்து போடுங்க. ஸோ நம்பர் கொடுத்துட்றேன் நண்பா. நண்பா இங்கே பாருங்கள், இங்கே நாற்பத்தி அஞ்சு நண்பா. அதே மாதிரி ஒரு ஸ்டெப்பு நவுத்தி இங்கே ஏபி நாற்பத்தஞ்சு நண்பா. ஸோ இதே மாதிரி ஒரு ஸ்டெப் நவுத்தினா நமக்கு பிசி நாற்பத்தஞ்சுன்னு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து கொடுக்குறேன் நண்பா. நம்ம ஏபிபிசிஎஸ்சிக்கு நாற்பத்தி நாலு தொண்ணூத்தொம்பது முப்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு எழுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வரதை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு த்ரீ டிஜிட்டு இன்னும் வேணும்னாக்கா, சாரி நாலு போர்டுக்கு இன்னும் வேணும்னாக்கா த்ரீ டிஜிட் கொடுக்குற நம்பர்லேருந்து நீங்களே பிரித்து எடுத்து போட்டுக்கோங்க நண்பா.
இப்போ த்ரீ டிஜிட்டுக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தி மூணு, ட்ரிபிள் ஃபைவ், எழுநூற்றி எண்பத்தி எட்டு, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வந்தால் மட்டும் இந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. யாரும் அதிகமாக போட்டு லாஸ் ஆகாதீங்க, அளவோடு எடுத்து விளையாடுங்க நண்பா. ஸோ இந்த வீடியோ முதல் முறையாக பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நன்றி, வணக்கம்.